ஹாய் மக்களே, வணக்கம். உங்கள் mobile phone ரொம்ப ஹீட் ஆகுதா ஹீட் ஆகுதா mobile use பண்ணிகிட்டு இருக்கும்போது? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஃபஸ்ட்டில் mobile phone எதனால் ஹீட் ஆகுதுன்னு ஃபஸ்ட் சொல்கிறேன். இப்போ ஆல்ரெடி நம்ம இந்த அப்ளிகேஷன்லாம், இப்போ ஒரு அப்ளிகேஷன் இந்த எல்லாம் வர இந்த அப்ளிகேஷன் இந்த ஆப்புங்கிறாங்கல்ல, இது கம்ப்ளீட்டு இந்த ஆப் எல்லாமே உங்கள் மொபைலில் பேக்ரவுண்டில் ஒர்க் ஆகிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் அந்த எதுனா ஒரு கேமோ ஏதோ ஒரு ஆப்புக்குள்ளே போகும்போது எல்லா அப்ளிகேஷன் சேர்ந்து ஒர்க் ஆகுதுனால உங்கள் மொபைல் ஹீட் ஆகுது. அப்போ இந்த அப்ளிகேஷனுள்ள பேக்ரவுண்டில் ஒர்க் ஆகிட்டு இருக்கிற ஆப்பை நம்ம பேக்ரவுண்டே ஆஃப் ஆகணும். அது எப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டில் எதுனா ஒரு அப்ளிகேஷன் எடுத்து பாருங்கள். இப்போ எல்லா அப்ளிகேஷன் இப்போ செட்டிங்குள்ளே போய்க்கிங்க. செட்டிங்குள்ளே போங்க. போயிட்டு இல்லை அப் எல்லா மொபைலிலும் ஒன்று இருக்கும். இல்லை அப்ளிகேஷன் ஆப் மேனேஜ்மெண்ட் இல்லாட்டி ஆப்பு இல்லை அப்ளிகேஷன் இருக்கும். எல்லா மொபைலிலும் இருக்கும். இந்த இந்த செட்டிங்ஸ் இருக்கும். இந்த ஆப் மேனேஜ்மெண்ட் இல்லாட்டி அப்ளிகேஷன் இருக்கும், ஆப்புன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது இது பேக்ரவுண்டில் இருக்க பார்ப்போம். அது அதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த டாட்டா யூசஸ் டீட்டெயில்ஸ் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பேக்ரவுண்டு உங்கள் மொபைல் இப்போ ஆனாக இருக்கும், அதை ஆஃப் ஆக்கிருங்க. பேக்ரவுண்ட் டாட்டா இதை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஆமா அமேசான் அமேசானில் உள்ள அந்த ஆப்புக்குள்ளே பேக்ரவுண்டு ஆஃப் ஆகியாச்சு. அதாவது எல்லா அப்ளிகேஷன்லையும் மொபைலில் என்னென்ன அப்ளிகேஷனுக்கு அத்தனையும் ஆஃப் ஆக்கிருங்க. நான் எல்லாம் ஆஃப் ஆக்கி வச்சுருக்கிறேன். அதனால் அதனால் எனக்கு மொபைல் ஹீட் ஆகிற ப்ராப்ளம் இல்லை. அடுத்த அடுத்த பார்க்குறீங்களா? இதில் இது ஆனாக இருக்கும், அதை ஆஃப் ஆகி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து மெயின் ப்ராசஸ். அப்புறம் ஸ்டோரேஜ் ப்ராப்ளம் கூலாக இருந்துச்சுன்னா மொபைல் ஹீட் ஆகும். அதை எப்படி குறைக்கணும்னு பாருங்கள். ஃபைல் மேனேஜர் எடுத்துங்க. இப்போ ஸ்டோரேஜ் ஃபோன் ஸ்டோரேஜுக்குள்ளே போயிட்டிங்கன்னா இந்த சர்ச் பாரில் ஒன்றுன்னு கிளிக் பண்ணு. ஒன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இல்லை உங்கள் பேஸ்ட் ஃபைல்ஸ் நிறையா வரும். இது வரல, ரெண்டுன்னு கிளிக் பண்ணுங்கள். அப்படி நம்பர் போட்டிங்கன்னா அது உங்களுக்கு இந்த கேட்ச் இந்த கேட்ச்ன்னு இருக்கு பாருங்கள். இந்த கேட்ச் சீன் அடிச்சுன்னு வரும். கேட்ச் ஃபைல் டாட்டா கேட்ச்னு வரும் எல்லா மொபைலும். அதை கிளிக் பண்ணிக்கங்க. தெரியுது பார்த்தீங்களா? இந்த சிம்பிள் இதில் மொத்தம் மார்க் கொடுத்துங்க. இதை இது ஃபுல்லாக ஸ்டோரேஜ் மொபைல் யூஸ் ஆகாத ஃபுல்லாக கிளிக் பண்ணி டேட் கொடுத்துருங்க.
நிறையா இருக்குது, நான் அப்புறம் பார்த்துக்குவோம். இந்த வீடியோவுக்கு வந்து கிளிக் பண்ணி டெலிட் கொடுத்துருங்க. டெலிட் கொடுத்தீங்கன்னா நிறையா இருக்குது, அப்புறம் நான் கிளிக் பண்ணிக்குவேன். இந்த ஸ்டோரேஜ் ப்ராப்ளம் இதனால் வரும். அப்புறம் ஸ்டோரேஜை குறைக்கணும்னா இதை ஃபுல்லாக கிளிக் பண்ணி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜ் ப்ராப்ளம் கம்மியாக வரும். அப்புறம் ப்ளே ஸ்டோர் போய்க்கிங்க, ப்ளே ஸ்டோர் போய்க்கிங்க. ப்ளே ஸ்டோர் போயிட்டு நீங்கள் இந்த, இந்த ப்ரொஃபைல் ஐக்கான் இருக்குது பாருங்கள், இந்த அந்த ஐக்கானை உங்கள் மொபைலை கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணிட்டீங்களா? பண்ணிட்டு இந்த my app and game இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கங்க. பட் இந்த மேனேஜ், இந்த மேனேஜ் கிளிக் பண்ணிக்கங்க. பண்ணிட்டு this device இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கங்க. இல்லை நோட் இன்ஸ்டால்டு அதை கிளிக் பண்ணிக்கங்க. நெட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது பாருங்கள். நான் இந்த மொபைலை வாங்கினப்போ அதுலேருந்து இது வரைக்கும் எந்தெந்த அப்ளிகேஷன் வேணும், டெலிட் பண்ண அப்ளிகேஷன் ஃபுல்லாக இதில் ஏறி வரும். அது இது எல்லா அப்ளிகேஷனும் உங்களுக்கு எது வேணுமோ அதை விட்டு பாக்கி எல்லாம் நீங்கள் டெலிட் கொடுத்துருங்க. கரெக்டுங்களா? கொடுத்தீங்கன்னா இப்போது மார்க் மார்க் கொடுத்துட்டு டெலிட் டெலிட் கொடுத்துருங்க. ரெண்டு கொடுத்துட்டேன். இப்போ உங்களுக்கு வே உங்கள் மொபைலில் எது எது உங்களுக்கு வேணாமோ அப்படி க இந்த மார்க் பண்ணிவிட்டு இந்த டிலக்ஸ் சிம்பிள் இருக்கு பாருங்கள் ஐக்கான், அதை கொடுத்துட்டு ரிமூவ் கொடுங்க. கொடுத்துட்டிங்கன்னா அது மாறிடும். உங்களுக்கு எதுவும் வேணாம்னா ஃபுல்லாக அழிச்சிருங்க. உங்கள் ஸ்டோரேஜ் ஸ்டோரேஜ் ப்ராப்ளம் கம்மியாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you bro. அடுத்து பார்ப்போம்.
This this video sponsored by BuyMote app. இந்த ஆப்பை ப்ளே ஸ்டோருக்குள்ளே போய் டவுன்லோட் பண்ணிவிட்டு எனி ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணும்போது நமக்கு ப்ரைஸ் கம்மியாக வாங்கிக்கலாம். ட்ரை பண்ணுங்கள் ப்ரோ. Thank you.